என்னடா இது இவ்வளோ பெரிய சட்டியில் ஆவி பறக்குதுன்னு பார்க்குறீங்களா? பக்கத்தில் பார்த்தா முறு முறுன்னு இது சிக்கனா என்ன இதுன்னு கேட்குறீங்க. அதுவும் நல்லா தெரியுது. நல்ல வாசனை எனக்கு மூக்கை துளைக்குது இந்த இடத்துல. இதை பாருங்கள், இது வந்து ஒரு atho, அட்டகாசமான atho. இது என்னென்னா வாழைத்தண்டு சூப்பு. இந்த வாழைத்தண்டு சூப்போட அத்தோவை சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல இப்போ வந்து புதுசாக இஞ்சியெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கிற ஒரு மசாலா போட்டு ப்ரெட்டு போட்டு ஒரு சிக்கன் தராங்க. போன்லெஸ் சிக்கன் 100 ரூபா ஒரு பிளேட்டுக்கு தராங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா பீச் லேன் பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற சந்தில் முதல் கடை. ரொம்ப இவங்களோட முட்டை மசாலாவும் ரொம்ப ஃபேமஸ்ஸு, don't miss. இந்த கடை வந்து ஈவினிங் மட்டும்தான் இருக்கும். இது வந்து எங்கே இருக்குன்னா திரும்ப சொல்கிறேன், பீச் லேனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பர்மா பஸ்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சந்தில் இருக்கும். இங்கே இவங்க வந்து வெஜ்ஜு இல்லாமல் நான்வெஜ் அத்தோவும் தருவாங்க, சிக்கன் atho தருவாங்க. அது வந்து ஃப்ரை பண்ணி தருவாங்க, fried atho அப்படின்னு சொல்லுவாங்க. fried atho சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இவங்களுடைய ரெண்டு அத்தோவும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாமினலான விலையில் ஒரு 100 150 ரூபாவில் வந்து ஒரு ஆள் சாப்பிட்டு வந்துடலாம். அவ்வளோ தரமாக இருக்குது. ப்ளஸ் இப்போ உங்கள் புதுசாக போட்டிருக்க சிக்கன் நல்ல காரம் மணத்தோட நல்ல கிறிஸ்பியாக ப்ரெட் போட்டு ஃப்ரை பண்ணதுனால ரொம்ப நல்லா இருக்குது. கூட்டம் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த கடையை மிஸ் பண்ணாதீங்க.